இவர் பெரிய பிஸ்தா முந்திரி கொட்டை.
ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. சம்மந்தம் இல்லாமல் மூணாவது ஆள் ஒருத்தன் உள்ளே போடுவான். அவனுக்கும் எதுக்கும் ரெண்டு பேருக்குமே இவனுக்குமே சம்மந்தம் இருக்காது, யாருமே தெரியாது. திடீர்னு உள்ளே போவான், சம்மந்தம் இல்லாமல் உள்ளே போய் இவன் மாட்டிக்குவான். வேத்திர நம்ம பார்க்குறோம், ஒரு ராஜா வந்து ஒரு பட்டணம் அவனுக்கு எதிராக கலகம் பண்ணுது. அந்த ராஜா வந்து அந்த பட்டணத்தை அழிக்கிறதுக்கு போகிறார். போகும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் குறுக்க போடுறான், எதுக்குறான். அப்போ இந்த ச சண்டைக்கு போன அந்த ராஜா வந்து என்ன சொல்கிறாரு, உனக்கும் எனக்கு என்ன என்ன இருக்குது, ஒன்றும் கிடையாது, நீ பேசாமல் வேலைக்கு போயிடு, வம்பில் மாட்டிக்காத என்கிட்ட, நீ வந்து ஒதுங்கி போயிடு போது அதெல்லாம் முடியாதுன்றான். அப்போ இந்த ராஜா சொல்கிறான், நீ வணங்குற தே கடவுள் தான் எனக்கு சொல்கிறாரு தீவிரிச்சு போன்றாரு, நீ வந்து அதனால் இடையூறு பண்ணாத, அதனால் வழிபடணும் போது இவன் கேட்காம என்ன பண்ணுறான், மாறுவேடம் பூண்டு இவன்கிட்ட சண்டை சண்டைக்கு போகிறான். அப்போ சண்டையில் கொல்லப்படுறான். வம்பில் போய் வேணுன்னே போய் மாட்டி சாவுறான் ஒருத்தன். யாருங்க இது? இதுல ஒரு ராஜா இருக்கான், நேகோன்னு ஒரு ராஜா இருக்கான். அவன் க கர்கமீஸ் பட்டணத்து ஒரு பட்டணம் வந்து அவனுக்கு எதிராக கலகம் பண்ணுது. ஒன்று அதை போய் ஒன்றில் ரெண்டு பார்ப்போம்னு போகும்போது இடையில என்ன யூதராஜா யோசியான்னு ஒருத்தன், அவன் என்ன பண்ணுறான், இடையில பூந்து நேகோவுக்கு எதிராக சண்டைக்கு வரான். அப்போ நேகோ சொல்கிறான், எகிப்து ராஜா, உனக்கும் எனக்கும் ஒன்றும் ஒன்றும் கிடையாது, சம்மந்தம் கிடையாது, நீ இடையில குறுக்க வந்து மாட்டி மாட்டிக்காத.
அவன் சொன்னதை கேட்காம
மாறு வேஷத்தில் போய் அவன்கிட்ட சண்டைக்கு போய் மாட்டி கொல்லப்படுறாங்க. கர்வம், ஆணவம், இருமாப்பு இதெல்லாம் நம்ம இருதயத்திலையும் மனசுலையும் எண்ணங்கள்லையும் இருக்கவே கூடாதுங்க. சொன்ன இந்த பேர பசங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஓடி வந்து நைட்டு கட்டில் ப பக்கத்தில் படுத்துக்கிட்டு தாத்தா கதை சொல்லு தாத்தா அப்படியே தூங்கிடுவானு. கதை நான் கதை சொன்னால் ஒன்று நான் தூங்கிடுவேன், இல்லைன்னா அவனும் தூங்கிடுவானு. நான் கதை சொல்லுவேன். அந்த ஒரு கதை ஞாபகம் வருது. அது இந்த இருமாப்பு, கர்வம், தலைகணம் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றது. பேரனுக்கு நான் சின்ன வயசில் சொன்ன இது ஞாபகம் வருது எனக்கு. இந்த கதை சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் கர்வமா இருமாப்பா, நான் தான் தலைவன் இந்த காட்டுக்கு, நான் தான் பலசாலி, நான் தான் தலைவன் சொல்லிட்டு இருமாப்பாவோட போயிட்டே இருந்துச்சான். எதிர்க்க ஒரு பாம்பு வந்துச்சான். அந்த பாம்பு கிட்ட, இந்த காட்டுக்கு யார், இந்த காட்டில் யார் பலசாலி, யார் தலைவன், நீ தான் நான் சொல்லிட்டு அது சரின்னு ஓடிடுச்சான். அப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போச்சான். ராஜா நட போட்டுக்கிட்டு போச்சான். ஒரு முயல் வந்துச்சான். அதுவும் ஐயா நீ தான் ஐயா. நரி வந்துச்சான். ஐயோ நீ தான் ஐயா, நீ தான் ஐயா பலசாலி, நீ தான் ஐயா தலைவன்.
ஆன்னு சொல்லிட்டு அது போயிடுச்சான். அப்படியே அந்த மெதப்புள்ள அப்படியே நடந்து போயிட்டு இருந்துச்சான். ஒரு யானை அது பாட்டுக்கு அப்படியே அந்த தும்பிக்கையால் அந்த புல்லை அந்த இலை செடி அப்படியே நம்ம பார்ப்போம்ல, அந்த தும்பிக்கை அப்படியே வளைச்சி பறித்து வாயில் போட்டுக்குவோம். அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்துச்சான். இது இது நேரம் இது சும்மா இருக்காமல் அது முன்னால் போய் நின்றுக்கிட்டு, ஓய் நில்லு, இந்த காட்டுக்கு யார் பல இந்த காட்டில் யார் பலசாலி, நான் தானே நான் தானே தலைவன் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்குது. அது தும்பிக்கை ஆட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு, அதுக்கு இந்த கேள்வி வந்து அதுக்கு பிடிக்கல யானைக்கு. அதனால் அது அட இது என்னடா இதுன்னு சொல்லிட்டு அது நவுந்து அது போக பார்த்துருக்கு. திரும்ப வளைஞ்சிக்கிட்டு போய் சுற்றிக்கிட்டு போய் எதுக்கு நின்றுட்டு நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், யார் பலசாலி யார் தலைவன் இந்த காட்டுக்கு, நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க, பதில் சொல்லிட்டு போ. என்ன ஒன்று அது என்ன பண்ணிச்சான், டக்குன்னு தும்பிக்கையை தூக்கி ஓங்கி பெட்டரியில் ஒரு போடு போடிச்சான். பெட்டரி முறிஞ்சு போச்சு. சிங்கம் அவ்வளோதான் ஓன்ட்டு, ஐயோ நான் என்ன கேட்டேன், என்ன தப்பாக கேட்டேன் உன்கிட்ட, இந்த காட்டில் யார் நான் தானே பலசாலியே, நான் தானே தலைவன், நான் தானே பலசாலின்னு கேட்ட கேள்வி தானே கேட்டேன் உன்னை, அதுக்கா போய் இப்படி ஆன்னு கண்ணீர் விடிச்சான். யானை சொல்லிச்சான், நான் பதிலை தான்டா சொன்னேன், நான் ஒன்றும் தப்பாக எதுவும் பண்ணலடா, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் அவ்வளோதான் ஆனிச்சான். அந்த மாதிரி அந்த வேதத்தில் அந்த க இந்த நிகழ்வை படிக்கும்போது டக்குன்னு எனக்கு இந்த கதை ஞாபகத்துக்கு வந்துச்சு.